தமிழினம் தந்த நாடு தனக்கும் திணையளவேனும் நன்மை பயக்குமெனின் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாம் என்று அவையை வணங்கிக் கொண்டு, மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை என்றும் வென்றிட வேண்டும் என்று பாடிய பாரதியை மனதில் இருத்தி நேரடியாக பட்டிமண்டபத்தினுள்ளே நுழைகின்றேன். இன்றைய பட்டிமண்டபத்திலே ஒரு தலைப்பிலே ஒரு சூட்சுமம் இருக்கிறது. ஆண்களும் செலவு செய்கின்றார்கள், பெண்களும் செலவு செய்கின்றார்கள். இதிலே அதிகம் செலவு செய்பவர்களை பற்றி தான் இன்றைய பட்டிமன்றம். இங்கே தலைமுடி வெட்டுவது, மேக்கப் போடுவது, கிழிச்சிட்டு போட்டதோ தச்சிட்டு கிழிச்சதோ என்ற கதையெல்லாம் இங்கே இல்லை. இங்க வந்து அதிகம் என்ற சொல்லை நாங்கள் ஆராய வேண்டும். அதிகம் செலவழிப்பது என் அணி அதிகம் செலவழிப்பது ஆண்கள் தான் என்று கூற வந்திருக்கின்றது. சப்போர்ட்டுக்கு ஆணை கூட்டிக் கொண்டு வரையில இன்றைய நாள் இன்றைய தினத்தில எங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன என்பதை அறிந்து கொண்டு ஆண்கள் தான் அதிகம் செலவழிக்கின்றது என்று பேச வந்திருக்கின்றோம். பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா கொந்தாய்த, யாவும் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியமே, கருடன் என்னவா அதில் அர்த்தம் தியனவா. நாங்கள் இருக்கிற இடத்தில் இருந்து கொண்டு நாங்கள் செய்கிற வேலைகளை சரியா செய்து கொண்டு இருந்தால் அதுலதான் திருப்தி இருக்குது. இந்த பாடல் கண்ணதாசன் ஆத்மார்த்தமான கருத்து திருப்தியா இருக்கும். இந்த திருப்தியா இருக்கணும்ன்றதை வச்சு கொண்டு பார்த்தால் இங்காளி பக்கத்துல சாப்பாட்டு கடையில அதிகம் நிற்கிறது யார்? சாப்பாட்டு கடையில கொத்து ரொட்டியையும் ஃப்ரைட் ரைஸையும் அதிகம் வாங்குறது. அன்னைக்கு எங்களோட பொடிகளே நாசி குடா வாங்க போறோம்னு சொன்னாங்க. நாசி குடா வாங்க போறான், நாசி குடா. அடே அது நாசி குரங், நாசி குடா வாங்க போறோம்னு வலிக்கிறான் பொடியன். அது உரைப்பா செய்கிற ரைஸ். சரி, கொத்து ரொட்டி எப்படி செய்கிறோம்? கோழியை வெட்டுறோம், கொல்லுறோம், கறி வைக்கிறோம். இதை சாப்பிட்டபடியே என்ன செய்வோம்? அடிடா அவளை, உதடா இவளை, வெட்ரா அவளை, தேவையே இல்லை. அப்ப அவன் பண்பு பழக்க வழக்கம் உணவால கடத்தப்படுது. சிக்கன் எப்படி வெட்டினானோ கொத்தினானோ அதை பெண்ணில செய்யணும் நிற்கிறான். ஆக சாப்பாட்டு கடை அதிகம் செலவழிக்கிறது ஆண்கள். இதை எவரும் மறக்க முடியாது. இதுல இருக்கிற ஆட்களிடையே ஒரு கேள்வி ஒன்றை நாங்க கேட்போம். அப்பா காசு உழைக்கிறார், சில வீடுகள் அம்மாவும் உழைக்க போறான். இந்த அப்பா உழைக்கிற காசை கொண்டு வந்து ஆற்ற கையில புள்ள கொடுக்குறீங்க. நீங்களே சொல்லுங்க, ஆற்ற கையில கொண்டு கொடுக்குறாங்க. விளங்கல.
அம்மாண்ட கையில். அம்மான்றவ பெண்ணா ஆணா? இவைகளுக்கு ஒருக்கா சொல்லுங்க, இவைகளுக்கு ஒருக்கா சொல்லுங்க. அம்மான்றவ ஆணா பெண்ணான்றவ சொல்லுங்க. ஏன்னா சில நேரம் இவைகள் அதையும் ஆண் என்று சொல்லணும் என தெரியாது. அம்மான்றவ பெண். அப்பா உழைச்சிட்டார், காசை கொண்டு வந்தவர் தான் கையில வச்சிருந்தா இந்த குடும்பத்துக்கு செலவழிக்க முடியாமல் போயிடும், இந்த பிள்ளைக்கு செலவழிக்காமல் போயிட முடியும், தான் தேவையில்லாம செலவழிச்சிடுவேன் என்றதுக்காண்ட அம்மாட்ட கொடுக்கிறார். ஏன் அம்மாட்ட அப்பா கொடுக்கிறாருன்னா, அம்மா செய்யற செலவு ஒன்றுக்கும் பின்னால அந்த குடும்பத்தினுடைய நலம் இருக்கு.
காசு கொடுக்குறேன்னா அதை பறிக்கிறது.
அது தாரகன் சார் கிட்ட காசை பறிக்கிறார், தாரகன் சார் கிட்ட காசை பறிக்கிறார். ஆனா நாங்கள் வந்து இதுல 100க்கு 90க்கு மேற்பட்ட விடயத்தை தான் பார்க்க போறோம். 100க்கு 90 வீத விடயத்தை பார்க்கல ஆண்கள் காசை உழைத்து கொண்டு பெண்கள்ட்ட தான் கொடுக்குறோம். இப்ப இதுல நீங்கள் இங்கே சுந்தரராயன் சார் இருக்கிறார், சிவராய சார் இருக்கிறார், சார்ல்ஸ் சார் இருக்கிறார். சார் வீட்டுக்கு காசு கொடுக்கணும். ஏன் அந்த வார்த்தை வருது? பின்னால குழந்தை, மனைவி, ஒரு லோன் விஷயம் இருக்கும். அவ்வளத்தையும் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு, அதை பங்கிடக்கூடிய பொறுப்பு வீட்டிலே இருக்கின்ற பெண்ணுக்கு தான் இருக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் சொல்லுகின்றோம், அதிகம் செலவழிப்பது ஆண்கள் தான். அந்த செலவை அவர்கள் வீணே செய்கின்றார்கள் என்றுதான் எங்களுடைய கருத்து. தம்பி வந்தார், வல்லுற கோயிலுக்கு சமந்தா மாறி சம்பந்தம் இல்லாமல் எல்லாம் சென்றாங்க. தம்பி, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கென்று கேட்ட காலம். அந்த காலத்துல அடுப்புலையும் இப்பவும் எங்க அம்மாக்கள் அரைவாசி அடுப்புல தான். இது எவ்வளவு பெண்கள் சொல்லுவாங்க, ஐயோ சார் சமைச்சு போட்டு சமைச்சு போட்டே என்னால் இயலாமல் இருக்குது, சமைச்சு போட்டு சமைச்சு போட்டு. அப்படிப்பட்ட அந்த அம்மாவும், அப்படிப்பட்ட என்னுடைய சகோதரியும், அப்படிப்பட்ட என்னுடைய தங்கையும் ஒரு கோயில் விழாவுக்கு கூட மேக்கப்பை இட்டு செல்லக்கூடாது நினைக்கின்ற ஒரு ஆணாதிக்க சமுதாயத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம் என்பது கேவலம் கெட்ட ஒரு செயலாக இருக்கின்றது இந்த இடத்திலே. ஏன் மேக்கப் போடுவதால் என்ன பிரச்சனை? மேக்கப் போடுவதால நீங்க செலவு அதிகம் என்று சொல்றீங்க, அதானே உங்களோட கருத்து? ரைட். சலூன்ன்றது ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. ஒரு ஓவுலான் வித்தியாசம். SO SALON SALON, அவ்வளவுதான் வித்தியாசம். ஏன் உங்களை யார் மேக்கப் போடணும்னு சொன்னது? நாங்கள் மேக்கப் போடுறோம்னா இப்ப எங்கட பெண் போயிட்டு ஒரு குறிப்பிட்ட காசுக்குள்ளதான் அந்த மேக்கப் செய்ய போறோம். ஆறாவது வீட்டுல வருமானம் 10,000 15,000க்கு போய் மேக்கப் பண்றோமா? இல்ல. 10,000 மேக்கப் இருக்குமாக இருந்தால், 10,000 ஒரு மாத சம்பளமாக இருந்தால் அதிலே ஒரு குறிப்பிட்ட பகுதியை அதுக்கு ஒதுக்குறார். எல்லா பெண்களும் கணவனிடமிருந்து பெற்ற அவ்வளவு காசையும் கொண்டு போய் மேக்கப்புக்காக கொடுக்க. சஜீவுக்கு தலைமுடி வெட்டுறது பிரச்சனை. இவ்வளவா இருந்ததா மேல கூட கட்டையா வெட்டுறீங்களா? அவருக்கு கவலையா இருக்கு. அதனால தயவு செய்து இனிமேல் அவரை கேளுங்க, எவ்வளவு விட்டு வெட்டணும் அப்படின்னு கேட்டு வெட்டுங்க. அவருக்கு சரியான கஷ்டமா இருக்கு. தலைமுடியை ஆக கூட வெட்டுறீங்க, அப்புறம் கவலைப்படுறீங்க அவன் தன்னண்ட, ஐயோ கூட வெட்டிட்டாங்களே, ஐயோ இங்க பாருங்க சஜீவ் இப்படி கூட வெட்டிட்டாங்க, கிளிப் போடலாம இருக்குது. இந்த அவர்கிட்ட பிரச்சனை.
சரி, விருந்தன் பிரச்சனை. விருந்தன் கேட்கிறார், நான் பெரிய பைக் கொடுத்துட்டு பின்னால போனா என்ன என்ன இது என்ன கொடுமையாப்பா? அடே, ஆண்கள் என்ற பைக் 16,50,000 ரூபாய், பெண்கள் என்ற பைக் 8,50,000 ரூபாய். எங்க கேள்வி அதிகமா இருக்குதோ, எங்க டிமாண்ட் கூடவா இருக்குதோ, அங்கதான் விலை கூடவா இருக்கும். அப்ப பைக்கை பொறுத்த வரைக்கும் யார்கிட்ட டிமாண்ட் கூட இருக்குது? ஆண்கள் தான் கூட பைக்கை வாங்குறோம். ஆண்கள் தான் கூட பைக்கை வாங்குறோம்னா ஏன் 16,50,000 ரூபாய்க்கு மோட்டார் பைக்கை வாங்குவான்? ஏன் மோட்டார் பைக்கை வாங்குவான்? 8,50,000 ரூபாய் லேடிஸ் பைக்கை வாங்கி ஓடியா என்ன உனக்கு முள்ளங்கண்டு வருத்தம் வரா? அது கேட்டா தானே, கேட்டா தானே சிவராஜ் சார், கேட்டா தானே முள்ளந்தண்டு வருத்தம் ஏன் வருது? இப்ப லேடிஸ் பைக் ஓடி நல்லா இருந்துச்சு. நாங்கள் இல்ல, அது பெண்களுக்காண்டி தயாரிக்கப்படல. பெண்கள் அதிக அளவு கொள்வனவு செய்யணும், ரைட்? பெண்கள் அதிக அளவு கொள்வனவு செய்யற பைக் தான்ப்பா. அதை லேடி பைக் சொல்லி அப்படி அடையாளப்படுத்தாங்க. தயவு செய்து நான் திருப்பவும் சொல்றேன், உங்களோட வாதங்கள் நீங்கள் பெண்களுக்கு மேல குற்றச்சாட்டை தான் சொல்றீங்களோடைய நீங்கள் அடிப்படையாக ஆணித்தரமாக எது எதுக்கு செலவழிக்கிறீங்கன்னு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு விடயம் தெரியுமா? பிங்க் டேக்ஸ் சொல்லி ஒரு விடயம் இருக்கு. பிங்க் டேக்ஸ் என்ற விடயம். இந்த பிங்க் டேக்ஸ் என்ற விடயம் என்னென்றால் இது பெண்களுக்கு மேல ஒரு திணிக்கப்படுற விடயம். ஆண்கள் நுகர்கின்ற பொருட்களை விட பெண்கள் நுகர்கின்ற பொருட்களுக்கு மேலதிகமான ஒரு வரி ஒன்று வழங்கப்படுகிறது. இதுக்கு பேர் பிங்க் டேக்ஸ். இதை போய் நீங்கள் போய் இணையதளத்தில் தேடி பாருங்க. அப்ப பெண்களுக்கு மேல ஒரு மேலதிகமான ஒரு வரி சுமை ஒன்று எங்கள் அரசாங்கத்தால மேற்கொள்ளப்படுது. ஆகவே நான் மீண்டும் மீண்டும் உறுதியும் இறுதியுமாக கூறிக்கொண்டிருக்கிற ஒரு விடயம், எங்க கேள்வி அதிகம், எங்க டிமாண்ட் கூடவா இருக்குதோ அந்த பொருள் தான் அதிகம். அந்த பொருள், அப்ப அந்த பொருள் யாரு நுகர்ற? இலத்திரனியல் பொருள், ஓடுகின்ற வாகனங்கள், இது அதிகமாக நுகர்றது ஆண். ஆகவே ஆண் தான் அதை தேவையில்லாத செலவுக்காக செய்கின்றான் என்பதையும் இந்த இடத்திலே கூற வலிக்கின்றேன். அடுத்ததாக இறுதியாக ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். நாங்கள் எங்களுக்கு தெரியும், இந்த உடுப்பு போடுறதை பற்றி கதைச்சாங்க. பாப்கார்ன் சட்டையா ஏன்னா துவைச்சா கசக்காதா? அயன் பண்ண தேவையில்லையா? ஆனா படுவாங்களே, அயன் பண்ணி போடுறது கஷ்டம்னா நீ கசக்கிறத போட என்ன பிரச்சனை? அதுக்காண்டி ஒரு பிராண்ட் எடுக்கணுமா பாப்கார்ன் சட்டை? இனி கொஞ்ச நாள்ல பாப்கார்ன் வேட்டி, பாப்கார்ன் இன்னவேஸ் எல்லாம் வரும். கசக்கினாலும் போடலாம் வரும், வாங்கி போடலாம். பெண்கள் உடுப்புகளை மட்டும் கவலைப்படுத்தாங்க. நீங்கள் போடுற டெனிம் காய்ச்சட்டை, நீங்க போடுற ஷோர்ட்ஸ், நீங்க போடுற காய்ச்சட்டையில சாகித்ய கேளுங்க, எவ்வளவு நீட்டா போடுவாங்க கேட்டு பாருங்க தெரியும். அதுல எங்கெங்கெல்லாம் கிழிச்சிருக்கு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் மேல வருது. கீழே கிழிச்சது இப்ப முழங்கால, இப்ப துடையில, இனி கொஞ்ச நாள் மேலே கிழிக்கப்பட போகுது. ஆகவே பெண்களோட உடைகளை மட்டும் நீங்க போட்டு தாக்காதீங்க, ஆண்களும் இப்ப மாறிவிட்டார்கள். ஆகவே இன்றைய நவீன சமுதாயத்திலே பெண்களுடைய செலவுக்கு பின்னால் அவனுடைய குடும்பத்தினுடைய நலன் இருக்கின்றது. பெண்களுடைய செலவு நோக்கங்கள் அனைத்திலும் அவனுடைய குடும்பத்தினுடைய ஏக்கம் இருக்கின்றது. ஆனால் ஒரு ஆணினுடைய செலவிலே அதிகளவாக மதுபானத்துக்கும் போதைப் பொருளுக்கும் அதிகளவாக செலவழிக்கின்ற ஒரு ஆணினுடைய செலவுக்கு பின்னால் குடும்பத்தினுடைய நலன் இல்லை.
என்பதை நான் இறுதியாக கூறி, வீழ்வது எதுவாகினும் வாழ்வது தமிழாகட்டும். மாற்றத்தை நாங்கள் உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.